எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து தைப்பூசம். ஸோ அதனால் காலையிலேயே எந்திரிச்சு வாசல் தெளித்து கோலம் போட்டேன். அது கோலம் போட்டு முடிச்சுட்டு சாமி ரூமெல்லாம் ஃபுல்லாக வந்துட்டு க்ளீன் பண்ணி தொடச்சி அரிசி மாவில் வந்துட்டு கோலம் போட்டாச்சு. அரிசி மாவில் எங்கெங்கே கோலம் போடணுமோ எல்லா பக்கமும் கோலம் போட்டுட்டேன். கோலம் போட்டுட்டு வாசப்படி எல்லா நிலவுக்கும் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சேன். ஸோ மஞ்சள் குங்குமம் வச்சு முடித்ததுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற மற்ற சாமி படம் எல்லாத்துக்கும் வந்து பூ வச்சு விளக்கேற்றி அதெல்லாம் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த பூஜைக்கு வேணுங்கிறதுனால அந்த குத்து விளக்குக்கும் வந்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி அகல் விளக்கு ஆறு வேணுன்றதுனால அதுவும் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறமேட்டு முருகரோட படம் எங்கள் வீட்டில் இருந்துச்சு. ஸோ இது வந்து திருச்செந்தூரில் வாங்கின முருகர் படம். ஸோ அந்த முருகர் படத்தை வச்சு அதுக்கு அரளிப்பூவில் மாலை போட்டேன். அரளிப்பூவில் வந்துட்டு மாலை போட்டு அதை வந்துட்டு ஒரு இது தட்டு மாதிரி வச்சு அது மேலே வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நான் வந்து அபிஷேகம் வந்துட்டு எது எதுக்கு பண்ணணுமோ, அதாவது வேல், முருகர் சிலை, மயில், ஸோ இதுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பண்ணணுன்றதுனால அதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சு ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு அதுக்கு மேலே இந்த இதை வச்சுட்டேன். அது மேலே வச்சு ஒவ்வொரு அபிஷேகமாக பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா திருநீரில் அபிஷேகம் பண்ணேன். ஸோ இந்த திருநீர் அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு தீபாராதனை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் குங்கும அபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், அப்புறம் பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம்னு ஆறு வகையான அபிஷேகம் வந்து நான் வந்து முருகருக்கு பண்ணேன். ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணும்போதும் முருகருக்கு வந்து பொட்டு வச்சு பூ வச்சு தீபாராதனை காமிச்சேன். ஸோ இதே மாதிரி வந்து நீங்களும் வந்து உங்களால் முடிஞ்ச மாதிரி இந்த அபிஷேகங்களை பண்ணலாம். முருகருக்கு உகந்தது வந்து தேனும் பாலுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அந்த ரெண்டு வகையான அபிஷேகங்கள் வந்து பன்னீர் இது மூணும் வந்து நம்ம வந்து பண்ணுனா ரொம்ப நல்லது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஒரே ஒரு வேல் மட்டும் வச்சு தான் இந்த அபிஷேகம் பண்ணேன் ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக்கு. ஸோ எல்லோரும் சொன்னாங்க, வேலுக்கு நம்ம தைப்பூசத்தன்னைக்கு அபிஷேகம் பண்ணால் நம்ம ஃபேமிலி நல்லாயிருக்கும், ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நானும் வந்து அதை ஃபஸ்ட்டு டைம் ட்ரை பண்ணேன். உண்மையிலே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து அந்த முருகர் வந்து நம்ம என்ன வேண்டுறோமோ, என்ன கேட்குறோமோ, நமக்கு என்ன தேவையோ அதை வந்து அவர் வந்து நமக்கு நமக்காக வந்து அதை செஞ்சு கொடுப்பார். ஸோ முருகன் துணைன்ட்டு நம்ம ஆரம்பிக்கிற எல்லா காரியமுமே முருகர் வந்து நமக்கு வந்துட்டு கண்டிப்பாக அதை வந்து நடத்தி காட்டுவார். இது அதே மாதிரி இது வந்து நம்ம இப்படி தான் செய்யணும், அப்படி தான் செய்யணும், இந்த டைமுக்குள்ளே தான் செய்யணும் அப்படின்ற எந்த ஒரு வரைமுறையும் எங்களுக்கு கிடையாது. நானும் பார்த்திங்கன்னா வேலைக்கெலாம் போகிறேன். ஸோ போயிட்டு வந்து மத்தியானம் இன்றைக்கி வந்து செவ்வாய் ஓரை வந்து ஒரு மணிலேருந்து ரெண்டு மணின்னு சொன்னாங்க. ஸோ காலையிலேருந்து மெல்லமாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா மத்தியானமாக நிதானமாக உட்காந்து இந்த அபிஷேகம் வந்து நான் வந்து பண்ணுறேன். பிரசாதமும் பார்த்திங்கன்னா எல் நிறைய வகை நிறையெல்லாம் பண்ணாமல் வெறும் ஒரே ஒரு பால் பாயசம் மட்டும் பண்ணி பழம் வச்சு நான் வந்துட்டு பிரசா நைவேத்தியமாக வந்துட்டு முருகருக்கு வந்து நான் வந்து படைச்சேன். ஸோ நீங்களும் வந்து உங்களால் என்ன முடியுமோ, முருகர் வந்து அப்படி தான் பண்ணணும் இப்படி தான் பண்ணணும் நம்மக்கிட்ட எந்த கட்டளையும் இல்லைன்றதில்ல. நம்ம என்ன பண்ணணும்னா நமக்கு நம்மளால் முடிஞ்சதை கடவுளுக்கு முழு பக்தியோடு நம்ம வந்துட்டு அதை செஞ்சோன்னா கண்டிப்பாக வந்து கடவுள் வந்து அதுக்கான பலன் வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு அபிஷேகமும் பண்ணும்போது நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சதை வந்து நம்ம வந்துட்டு நம்ம மனசார நம்ம பாடிட்டே இதை வந்துட்டு நம்ம செ செஞ்சோன்னா இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பக்தி பரவசத்தை நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே கொடுக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா இப்போ நான் பண்ணியிருக்கிறது வந்து தேன் அபிஷேகம். தேன் அபிஷேகம் வந்து முருகருக்கு, அப்புறம் வந்து வேலுக்கு, ரெண்டு வேல் இருக்குது. ஸோ அந்த ரெண்டு வேலுக்குமே நான் வந்துட்டு தேன் அபிஷேகம் பண்ணுறேன். தேன் அபிஷேகம் வந்துட்டு பண்ணும்போதும் பால் அபிஷேகம் பண்ணும்போதும் நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு அவங்களையும் இருக்க சொல்லி பார்க்க வச்சா ரொம்ப நல்லது. ஸோ உங்களால் முடிஞ்சதுன்னா அவங்களையும் வர சொல்லி இருக்க சொல்லி நீங்கள் வந்து இதை வந்துட்டு பண்ணலாம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறீங்க மஞ்சள் குங்குமம் வைக்கிறேன். மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பூ வைப்பேன். பூ வச்சு தீபாராதனை காட்டுறதான். ஸோ பார்த்திங்கன்னா நிறைய வீடியோ வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா நானே வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணிவிட்டு கூட அந்த வீடியோ எடுக்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து பால் அபிஷேகம். ஸோ பால் அபிஷேகம் முடித்ததுக்கப்புறம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்த அகல் விளக்கு, குத்து விளக்கு எல்லா விளக்கையும் இப்போ வந்துட்டு அபிஷேகம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து கோலம் போட்டு அதில் வந்துட்டு காமாட்சி அம்மன் விளக்கு வச்சு அதுக்கப்புறம் வந்து வேலுக்கெல்லாம் வந்து நான் அலங்காரம் பண்ணியிருந்தேன். அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. பட் நீங்கள் அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் அர்ச்சனை பண்ணும்போது. ஸோ நான் வேலுக்கு முருகருக்கெல்லாம் வந்துட்டு அலங்காரம் பண்ணி அது ஒரு தட்டில் வச்சு வச்சுட்டு அதுக்கு முன்னாடி வந்து காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு வச்சு அதுக்கப்புறம் ஆறு வெத்தலை எடுத்து சுத்தமாக கழுகி அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ரெடி பண்ணியிருந்தேன் இந்த அகல் விளக்குகளையும் வந்து வச்சேன். ஸோ ஆறு விளக்கு எப்போவுமே முருகருக்கு வந்து ஏற்றுறது ரொம்ப நல்லது. சாதாரணமாகவே செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து ஆறு விளக்கு முருகருக்கு ஏற்றுனோன்னா வீடு வாங்குறதோ இல்லைன்னா ந நிலம் வாங்குறதோ இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கிற விஷயமும் இருந்தாலும் நீங்கள் வந்து முருகருக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு விளக்கு அகல் விளக்கு ஏற்றுனீங்கன்னா அதுக்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை வந்து நூற்றி எட்டு முருகர் போற்றியும் நூற்றி எட்டு வேல் போற்றியும், இது ரெண்டுமே வந்து பூ வச்சு அரளிப்பூ, சாமந்தி பூ, இன்னும் என்ன பூ உங்ககிட்டலாம் இருக்கோ, என்கிட்ட இருந்த இந்த பூவெல்லாம் வச்சு மல்லிப்பூ இதெல்லாம் வச்சு நான் வந்து அர்ச்சனை பண்ணேன். ஸோ இந்த அர்ச்சனையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அர்ச்சனை ப இது பண்ணி தீபாராதனை காமிச்சு சாமி கும்பிட்டேன். ஸோ இதுதான் வந்து நான் சிம்பிளாக நான் வந்து பண்ணினேன் தைப்பூச பூஜை. ஸோ உங்களால் உங்களுக்கும் எவ்வளோ எந்த அளவுக்கு முடியுமோ அந்தளவுக்கு நீங்கள் வந்துட்டு இது வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அடுத்த வருஷம் அதை விட நீங்கள் வந்து ரொம்ப நல்லா தான் பண்ணுவீங்க, ரொம்ப சூப்பராக பண்ணுவீங்க.
ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி. ஓம் சரவணபவ. நன்றி, வணக்கம்.